தலைவா robo shankar தலைவா, நீ வேற லெவலு. உன் இடத்த நிரப்பத்துக்கு நிரப்பத்துக்கு யாருமே கிடையாது. ஏன்னா நீ மட்டும் நீ மட்டும்தான். உன் இடத்த யாரும் நிரப்ப முடியாது. சொல்கிறது யாரு? உங்கள் டீ யாரு? ஞாபகம் வச்சுக்க தலைவா. சென்றுவா தலைவா, போயிட்டு வா நண்பா. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாரமாக இருக்குது. தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கமாக ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வரந்தலைவா, போயிட்டு வா தலைவா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நல்லவங்களாம் ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்கன்றது ஒரு இதுதான் நினைக்கிறேன். மண்வாசனை பாண்டியன் சார், வடிவேல் பாலாஜி சார் இறந்தப்புறம் ஒரு பெரிய சோகம் இருந்துச்சு. இப்போது இவர் இறந்தது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சக கலைஞர் மாரி இன்றைக்கி வளர்ந்து வந்தால் கூட எப்படி இருக்க, தோள் மேலே கை போட்டு சூப்பராக இருக்கியா அப்படின்னு, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டு எங்களுக்கு உற்சாகப்படுத்துவார் அவர் எல்லா விஷயத்துலையும்.
இப்போ நாங்களாம் பார்த்தா லுக் லைக்குன்றது இதில் வந்து மாட்டிக்கிட்டோம். அவர் வந்து தனித்திறமை வந்து மிமிக்ரி, காமெடி, இன்னொருத்தர் மாதிரி மிமி இமிடேட் பண்ணல நிறைய விஷயம் பண்ணுவார். அது மூலிமா பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடச்சி நல்ல ஒரு முன்னுக்கு வர நேரத்தில் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது. இது மாதிரி தவறுகள்லாம் இல்லாமல்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
வணக்கம். இன்றைக்கி மிகவும் துக்ககரமான நாள். நம்முடைய நண்பர் robo shankar அவர்கள் மறைந்த நாள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல மனிதர், எளிமையாக பழகக்கூடியவர், எல்லாருக்கிட்டையும் அன்பாகவும் பண்பாகவும் பேசுவார். ரொம்ப நல்ல மனிதர். நல்லவங்களாம் ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்கன்றது ஒரு இதுதான் நினைக்கிறேன். மண்வாசனை பாண்டியன் சார், வடிவேல் பாலாஜி சார் இறந்தப்புறம் ஒரு பெரிய சோகம் இருந்துச்சு. இப்போது இவர் இறந்தது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ரொம்ப ரொம்ப எளிமையாக சக மனிதர்களையும் சந்தோஷமாக ஜாலியாக பேசக்கூடியவர். நம்ம திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்திலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க, வந்து ஒரு மரியாதை செலுத்தியிருக்காங்க. ஆமாம், அவர் எங்களுடைய முன்னோடி அப்படி தான் சொல்லணும். மேடை கலைஞராக இருந்து ஒரு மீடியா ஃபீல்டில் ஒரு பெரிய ஆகி பெரிய பெரிய ஆக்டரோட நடிச்சிருக்காரு. அது பெரிய சந்தோஷம் எங்களுக்கு, ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். அவரை பார்த்து நாங்களும் மே நிறைய திரைப்பட இறந்தது வந்து பெரிய இழப்பு, ரொம்ப ரொம்ப பெரிய இழப்பு.
பெரிய இழப்பு வேறு.
மனசு கஷ்டமாக இருக்குது. நல்ல மனிதர் முன்னுக்கு வர நேரத்தில் இந்த மாதிரி ஆகிட்டார். வேறு லெவலில் வரக்கூடியவர். ஒரு படப்பிடிப்பில் தான் இந்த மாதிரி மயங்கி விழுந்து இறந்தார். அவர் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எங்களுடைய திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தின் மூலமாக ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவங்க குடும்பத்தார் அன்னத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவா robo shankar தலைவா, நீ வேற லெவலு. உன் இடத்த நிரப்பத்துக்கு நிரப்பத்துக்கு யாருமே கிடையாது. ஏன்னா நீ மட்டும் நீ மட்டும்தான். உன் இடத்த யாரும் நிரப்ப முடியாது. சொல்கிறது யாரு? உங்கள் டீ யாரு? ஞாபகம் வச்சுக்க தலைவா. சென்றுவா தலைவா, போயிட்டு வா நண்பா. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாரமாக இருக்குது. தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கமாக ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வரந்தலைவா, போயிட்டு வா தலைவா. ஓகே தலைவா.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா robo shankar வந்து ஒரு முப்பது முப்பத்தி நாலு வருஷமாக எங்களுக்கு வந்து நல்ல நண்பர்கள். ஆரம்ப காலத்துலேருந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லேருந்து அவர் வந்து ரோபோ பண்ணுவார், நாங்கள் வந்து கமல் சார் பண்ணுவோம். இருந்தாலும் தீவிர தீவிர கமல் சாருடைய பக்தர் அவர். அதோடு சேர்ந்து என்ன என்னைக்கு பார்த்தாரோ அன்னையிலேருந்து குட்டி கமல் அப்படின்னு தான் என்னைய ரொம்ப அவருக்கும் பிடிக்கும்.
ரெண்டு பேரும் ரொம்ப இருந்தோம். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்ததுலேருந்து அவருடைய தனித்திறமையில் அவர் வந்துருக்கார். நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கலக்கப்போது யார், அஸ்தப்போது, மாநாட மேலோட ஜோடி நம்பரு, இந்த மாதிரி ஷோவில் நிறையா கலந்துக்கிட்டோம். இருந்தாலும் இவர் இந்த வயசில் எங்களை விட்டு பிரிஞ்சது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு நல்ல மனிதர். அவரோட ஆத்மா சாந்தி அடைய எங்கள் மாதிரி இருக்க எல்லா கலைஞரோட சார்பாக இறைவனை வேண்டிக்கிறோம். விஜயகாந்த் சார் மாதிரி அழ அழகாக பண்ணுவார்.
ஆமாம்,
முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கமல் சார் மாதிரி இமிடேட் பண்ணுவார், நல்லாயிருக்கும்.
ரொம்ப கமலோட தீவிர ரசிகர்.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சில படங்களெல்லாம் வாய்ப்பு கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னு தெரில. நல்ல ஒரு மு முன்னுக்கு வர நேரத்தில் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது. இது மாதிரி தவறுகள்லாம் இல்லாமல் என்ன சொல்கிறேன்னு தெரில. இப்போ நாங்களாம் பார்த்தா லுக் லைக்குன்றது இதில் வந்து மாட்டிக்கிட்டோம். அவர் வந்து தனித்திறமை வந்து மிமிக்ரி, காமெடி, இன்னொருத்தர் மாதிரி மிமி இமிடேட் பண்ணல நிறைய விஷயம் பண்ணுவார். அது மூலிமா பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடச்சி இன்றைக்கி எங்கள் எங்கள் டீம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா சின்னத்திரை வண்ணத்திரைன்னு ஜொலிச்சவர்.
டெய்லியும் வந்து மாதத்தில் ஒரு நாள் அவர் எப்படியும் நாங்கள் பார்ப்போம். பார்க்கும்போது சக கலைஞர் மாரி இன்றைக்கி வளர்ந்து வந்தால் கூட எப்படி இருக்க, தோள் மேலே கை போட்டு சூப்பராக இருக்கியா அப்படின்னு, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டு எங்களுக்கு உற்சாகப்படுத்துவார் அவர் எல்லா விஷயத்துலையும். அதோட பிரியங்கா நினைக்கும் போது தான் ரொம்ப அவங்க ஒய்ஃபு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களாம் ஜாலியாக வீட்டில் விளாடுவாங்க, நிறைய விளாடுவாங்க. வீட்டுக்கு வந்தாங்கன்னா சாப்பாடில் பார்த்தீங்கன்னா வேறு அப்படியே விதவிதமாக இருக்கும். எங்களால் சாப்பிடவே முடியாது, அந்தளவுக்கு அன்பாக கவனிப்பாங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் அன்பாக கவனிச்சவங்க. இன்றைக்கி வந்து எங்களை விட்டு பிரிஞ்சது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி வரையும் அதே தன்மையில் போன மாதம் கூட ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தோம். அப்படியே தான் தோள் மேலே வந்தவுடனே தோள் மேலே கை போட்டுன்னு, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி வேலைலாம் எப்படி போகுது, நம்ம விஷயத்தெல்லாம் கேட்போம். அதே டைமில் நிறைய உதவியும் பண்ணியிருக்காரு. யாருக்கும் தெரியாது அவர் உதவி பண்ணுற, நிறைய ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காரு. அந்த உதவி பண்ணுற மனம் நிறைய இருக்குது அவர்கிட்ட. எங்களை விட்டு பிரிஞ்சது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆக்சுவலாக அவங்க தான் வந்து சக கலைஞர். நான் வந்துட்டு அண்ணன் டான்ஸ் ஆடும்போது நான் வந்துட்டு குரூப் ஆட்டிருந்தேன். நான் வந்து அவரோட சின்ன பையன். என்கிட்டே ரொம்ப சகஜமாக பழகுவார். என்னடா தம்பி எப்படா இருக்க, ப்ரோக்ராம்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா அவ்வளோ தூரம் நல்லா பழகுவார். அந்த சின்னவங்க பெரியவங்க அந்த ஏற்றத்தாழ்வே இல்லாமல் அவர் இப்போ அவர் இருக்கிற இடம் எவ்வளோ பெரிய இடம்ன்ட்டு எல்லாருக்குமே தெரியும்.
எதுவுமே இருக்காது.
ஏன்னா வந்துட்டு பெரிய பெரிய ஜாம்பவான் கூடலாம் நடிச்சிட்டார் அவர். அப்படின்னும் போது அந்த எட்வைட் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக பழகுவார். அந்த மாதிரி மனுஷன் நம்மளை விட்டு போகிறாரு அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சின்ன பையனா நான் வந்துட்டு ஆக்சுவலாக நான் நான்லாம் வந்துட்டு அவருக்கு அவர் கற்றுக் கொடுத்து வளர்ந்த பையன் கூட வச்சுக்கோங்களேன். அதனால் வந்துட்டு அவர் அந்த இதெல்லாம் பண்ண மாட்டார். எப்பயுமே ரொம்ப ஜாலியாக பழகுவார். அதனால் வந்துட்டு அந்த இதெல்லாம் அவர்கிட்ட அந்த ஏற்றத்தாழ்வே இருக்காது அவர்கிட்ட எப்பயுமே.
நான் வந்து Sivaji Anthony பேர். நான் சிவாஜி மாதிரி ஆக்ட் பண்ணுவேன். எல்லா நான் கடவுள் படத்துலலாம் சிவாஜி மாதிரி பண்ணியிருக்கேன். இவர் வந்து எனக்கு இது ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக ஃப்ரெண்டு. நான் வரும்போது அவரெல்லாம் ஒன்றா தான் வந்தவங்க இந்த டான்ஸு துறைக்கு. அவரோட நான் வயசில் கொஞ்சம் பெரியவன் தான். இருந்தாலும் என்கிட்ட எப்போவுமே பழகுற மாதிரி அன்பாக பழகி இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தப்ப கூட நான் ஒரு ப்ரோக்ராம் போனேன். என்னை பாராட்டி சால்வை போத்துனார் ரோபோ சங்கர். அந்த மாதிரி அங்கே மேடையிலே சொன்னேன், இவர் வந்து எனக்கு இந்த சினிமா நடிகன் மட்டும் இல்லை, ஒரு இருபது வருஷம் எனக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு அந்த ஆடியன்ஸுக்கு சொன்னேன் நான். இல்லை இல்லை நான் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் சிவாஜி முன்னாடியே பண்ணி பண்ணிடுறோம். ஆக்சுவலாக நம்ம இப்போ சின்ன வயசுலேருந்து அது சிவாஜி பண்ணி பண்ணி பழக்கமாகி போச்சு. அதே மாதிரி இவர் வந்து நம்ம ரோபோ சங்கர் வந்து கமல் ரசிகர். எவ்வளோ பெரிய ரசிகரோ அதுக்காக தான் ஆண்டவனாக பார்த்து அவரோட டெத்துக்கு அவர் வந்தது பெரிய ஆசீர்வாதம் அவருக்கு, ஆத்மா சாந்தி அடையும்.
உலகநாயகன் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் அறிவிக்கை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் தான் பார்த்தீங்கன்னா விண்வெளி நாயகனுங்கிறத அவர் தான் சாருக்கு சூட்டினது. இன்றைக்கி அந்த விண்வெளிக்கு ரோபோ சங்கரே போயிட்டார். நிறைய என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அந்த விண்வெளியில் அவர் எப்பயுமே ஜொலிக்கணும், விண்வெளியிலையும் ஜொலிச்சுட்டே இருக்க இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.